இவங்க தான் சிஸ்டர் ராணி மரியா. இவங்க வெறும் சிஸ்டர் மட்டும் இல்லை, இப்போது இவங்க ஒரு அருளாளரும் கூட. இவங்களை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி இவங்களை ஒருத்தர் கத்தியால் குத்தி கொலை செய்கிறாரு. சிஸ்டர் ராணி மரியா உடம்புல ஐம்பதுக்கும் மேலே காயத்தோட இரத்த சாட்சியாக இறந்து போகிறாங்க. இவங்களை ஏன் கொலை செஞ்சாங்கன்னு வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இப்போது சிஸ்டர் ராணி மரியாவோட பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிறேன். சிஸ்டர் ராணி மரியா அவர்களுக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் மரியம் வட்டலில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கேரளாவில் உள்ள புல்லுவாலின்ற ஊரில் தான் பிறந்திருக்காங்க. சின்ன வயசில் இவங்களுக்கு சிஸ்டர் ஆகணும்னு தான் ஆசை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பிரான்சிசியன் கிளாரிஸ்ட்ன்ற சபையில் இணைஞ்சு சிஸ்டராக ஆகியிருக்காங்க. இவங்களோட துறவர பட்டத்தின் போது தான் இவங்களோட பேரை மரியம்ன்ற பேரை மாற்றி சிஸ்டர் ராணி மரியான்னு மாற்றி வச்சுருக்காங்க. இவங்க சிஸ்டர் ஆன பிறகு இறைப்பணி, சமூக பணி, கல்வி பணி, மருத்துவ பணி இது எல்லாத்துலேயும் அவங்கள ஈடுபடுத்தியிருக்காங்க. கேரளாவில் சிஸ்டர் ட்ரைனிங்கை முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் உத்தரப்பிரதேசத்துக்கு சர்வீஸுக்கு போகிறாங்க. அங்கே இருக்க ஏழை எளிய குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லித்தராங்க. அங்கே இருக்க பெண்கள் சுயதொழில் செய்கிறதுக்கும் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. சோசியல் அவேர்னஸும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்க கிறிஸ்தவர்களை ஒன்று சேர்த்து ப்ரேயர் குரூப்புமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர் ராணி மரியா யூபியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும், அதாவது பதினாலு வருஷம் உத்தரப்பிரதேசத்தில் சர்வீஸ் வந்து மக்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மத்திய பிரதேசத்தில் இண்டூர் டயசிஸில் இருக்க உதயநகருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனாங்க. உதயநகர் மற்றும் அதை சுற்றி இருக்க கிராம மக்களுக்காக தான் சிஸ்டர் ராணி மரியா முக்கிய உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த மக்களுக்காக தான் கொலையும் செய்யப்பட்டாங்க. சிஸ்டர் ராணி மரியா உதயநகர் மற்றும் அதை சுற்றி இருக்க மக்களுக்காக சுய உதவி குழு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மது பழக்கத்தில் இருந்தவங்கள திருத்தியிருக்காங்க. பெண் சுய தொழிலுக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களையும் படிக்க வச்சுருக்காங்க. முக்கியமாக ஜமீன்தார்களுக்கு கட்ட வேண்டிய கடனோட வட்டிக்கு அடிமை கூலி தொழிலாளர்களாக இருந்த மக்களை அரசாங்க உதவியோட மீட்டு ஒரு புரட்சியை செஞ்சுருக்காங்க நம்ம சிஸ்டர் ராணி மரியா. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் சிஸ்டர் ராணி மரியாவை கொலை செய்ய திட்டம் போட்டு சமீந்தர் சிங்குன்னு ஒருத்தரை தயார் செஞ்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி சிஸ்டர் ராணி மரியா இந்தூர்லேருந்து உதயநகருக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் சமேந்தர் சிங் வந்து சிஸ்டர் ராணி மரியாவை கத்தியால் ஐம்பது தடவைக்கு மேலேயும் குத்தி கொன்னுட்டாரு. அப்புறம் போலீசாரால் கைது செய்யப்பட்ட குற்றவாளி குற்றம் நிரூபிக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. சிஸ்டர் ராணி மரியா அவர்களுடைய தங்கையும் ஒரு அருட்சகோதரி தான். அவங்க பேர் வந்து சிஸ்டர் செல்மி. அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன் அக்காவின் ஆசையை ஏழை எளிய மக்களுக்காக இறக்க வேண்டும் என்பதுதான். சிஸ்டர் ராணி மரியாவை கொன்றவர்கள் கடவுளின் கையில் அவரது பணியை நிறைவேற்றுவதற்கான கருவிகள் என்பதை அப்போதுதான் நான் உணர்ந்தேன். அந்த உணர்தல் தான் அவரை கொன்றவர்களையும் அவனது எஜமானர்களையும் மன்னிக்க சிஸ்டர் செல்மி அவர்களுக்கு உதவி இருக்கிறது. ஆனால் பெற்றோர்களும் மற்ற உடன் பிறந்தவர்களும் அவரை மன்னிக்க முடியாமல் இருந்துள்ளனர். சிஸ்டர் செல்மி அவர்களது குடும்பத்தினரை சமாதானம் செய்ய ஏழு வருடங்கள் ஆகியுள்ளது. அதன் பின்னர் அவர்கள் கொலையாளி சமந்தர் சிங்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி ரக்ஷபந்தன் அன்று சிறையில் சென்று சந்தித்து அவரை மன்னித்து அவரது கையில் ராக்கியை கட்டி அவரை தனது சகோதரனாக ஏற்றுக்கொண்டார் சிஸ்டர் செல்மி. சிஸ்டர் ராணி மரியாவின் குடும்பத்தினர்கள் சமந்தர் சிங்கை மன்னித்ததனால் சிஸ்டர் செல்மி அவர்கள் அவரது சிறை தண்டனையை குறைக்க கோரி ஆளுநரிடம் மனு கொடுத்ததினால் மற்றும் தன்னடத்தை காரணம் காட்டி இருபது வருடங்களாக இருந்த சிறை தண்டனையை குறைத்து பதினோரு வருடங்கள் ஆறு மாதமாக குறைக்கப்பட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். சிஸ்டர் ராணி மரியாவிற்கு அருளாளர் பட்டம் வழங்குவதற்காக புனிதர்களின் காரணங்களுக்கான சபை நிகில் தடை, அதாவது எதிராக எதுவும் இல்லை என்ற அங்கீகாரத்தை வழங்கிய பின் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறு அன்று அருளாளர் பட்டம் வழங்கும் செயல்முறையை இந்தூரில் இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி ஏழு வரை அருளாளருக்கான செயல்முறை நடைபெற்றது. இறுதியாக இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழில் திருத்தந்தை பிரான்சிஸ் இதனை அங்கீகரித்து நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சிஸ்டர் ராணி மரியாவுக்கு இந்தூரில் அருளாளர் பட்டத்தை வழங்கினார். விடுதலையான சமந்தர் சிங் இப்போவும் நம்ம அருளாளர் ராணி மரியாவோட கல்லறைக்கு தினமும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காரு. உங்கள் ஃபேமிலியில் யாராவது கன்னியாஸ்திரியாவோ ஃபாதராகவோ இருந்தாங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.